என் அருமை குழந்தையே, நான் உன்னை பார்க்கிறேன். உன் கண்ணீரை நான் எண்ணியிருக்கிறேன். உன் இரவுகளில் உன் தனிமையை நான் உணர்ந்திருக்கிறேன். ஆனால் கேள், நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன். உன் பெயரை என் கரங்களில் எழுதியிருக்கிறேன், அது என்றென்றும் மாறாது. உன் சுமைகளை என்மேல் வைத்துவிடு. நான் உனக்கு ஓய்வு தருவேன். நீ சோர்ந்து போனால் நான் உன்னை தூக்கி நிறுத்துவேன். நீ விழுந்தால் என் கரம் உன்னை பிடிக்கும். உன் எதிர்காலம் என் கரத்தில் இருக்கிறது. நான் உனக்காக புதிய வழிகளை உண்டாக்குகிறேன். மூடிய கதவுகளை திறக்கிறேன். தடைகளை அகற்றுகிறேன். என் அன்பே, உன் இதயத்தில் பயம் இருந்தால் என் சமாதானத்தை ஏற்றுக்கொள். நான் உனக்கு சமாதானம் தருகிறேன், உலகம் தர முடியாத சமாதானம். நீ என் மகிழ்ச்சியின் காரணம். நான் உன்னை என்றென்றும் நேசிக்கிறேன். என் இரத்தத்தால் உன்னை மீட்டிருக்கிறேன். நீ எனக்குச் சொந்தம். இன்று முதல் என் கிருபை உன்னோடு இருக்கட்டும். என் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையை நிரப்பட்டும். என் வெற்றி உன்னுடையதாகட்டும். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். என் பெயரால், என் அன்பால், என் சக்தியால். ஆமென். நான் உன்னோடு இருக்கிறேன் எப்போதும். இன்று நான் உனக்கு ஒரு நீண்ட ஆசீர்வாதத்தை தருகிறேன். உன் வாழ்வியல் ஒவ்வொரு பகுதியையும் தொடும் வண்ணம், உன் ஆத்துமாவை தேற்றும் வண்ணம், உன் எதிர்காலத்தை ஒளிரச் செய்யும் வண்ணம் இந்த ஆசீர்வாதம் இருக்கட்டும். முதலில் உன் உள்ளத்திற்குள் நுழைகிறேன். உன் கவலைகளை அறிவேன். இரவில் தூக்கமில்லாமல் கண்ணீர் வடிக்கும் நேரங்களை அறிவேன். உன் இதயத்தில் இருக்கும் தனிமையை அறிவேன். அஞ்சாதே என் பிள்ளையே, நான் உன்னை விட்டு விலகவில்லை. நான் உன்னோடு இருக்கிறேன். என்றென்றும் இருப்பேன். என் அமைதி உன்னை நிரப்பட்டும். உலகம் தர முடியாத அமைதியை நான் உனக்குத் தருகிறேன். உன் மனது கொந்தளிப்பாய் இருந்தாலும் என் வார்த்தை அதை அமைதிப்படுத்தும். உன் சிந்தனைகள் புயலாய் வீசினாலும் என் ஆவி அதை அடக்கும். உன் உடலுக்கு ஆசீர்வாதம். உன் எலும்புகள் வலிமையடையட்டும். உன் இரத்தம் தூய்மையாகட்டும். உன் உறுப்புகள் எல்லாம் நன்றாக இயங்கட்டும். நோய் உன்னை தொட முடியாது. பலவீனம் உன்னை ஆள முடியாது. நான்.